asthma சம்பந்தமான விஷயங்கள்ல எதெல்லாம் ஆஸ்மாவை தூண்டி விடலாம், எப்படி சிம்டம்ஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம், பெருசான வெளியே போகல, ஏன் எனக்கு asthma மறுபடியும் மறுபடியும் wheezing வருது, திரும்ப ரொம்ப இளைக்குது, மூச்சு வாங்குது, இருமல் வருது அப்படிங்கிறத யோசிச்சோன்னா, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ட்ரிகர்ஸ் என்னென்ன காரணிகள் இருக்கலாம் அப்படின்னா, நம்ம வீடு கிளீன் பண்றப்ப வர டஸ்ட்னால வரலாம். வணக்கம், டாக்டர் கிருஷ்ணகுமார், நுரையீரல் மருத்துவர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்துங்க. asthma சம்பந்தமான விஷயங்கள்ல எதெல்லாம் ஆஸ்மாவை தூண்டி விடலாம், எப்படி சிம்டம்ஸ் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக எல்லாருமே ஒவ்வொரு சிம்டம்ஸ் ட்ரிகர் ஆச்சு, இதனால எனக்கு வந்துச்சு அப்படிங்கிற சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ அந்த ட்ரிகர்ஸ் வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், வீட்டுக்கு வெளியே இருக்கலாம். எங்க இருக்கு அப்படிங்கிறது நம்ம முடிஞ்ச அளவுக்கு கவனமா பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை தவிர்த்துக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு இன்னுமே அதிகப்படியான asthma சிம்டம்ஸ் வராமல் வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம், பெருசான வெளியே போகல, ஏன் எனக்கு asthma மறுபடியும் மறுபடியும் wheezing வருது, திரும்ப ரொம்ப இளைக்குது, மூச்சு வாங்குது, இருமல் வருது அப்படிங்கிறத யோசிச்சோன்னா, வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ட்ரிகர்ஸ் என்னென்ன காரணிகள் இருக்கலாம் அப்படின்னா, நம்ம வீடு கிளீன் பண்றப்ப வர டஸ்ட்னால வரலாம், வீட்டில் இருக்கக்கூடிய பெட்ஸ்னால வரலாம், நாய், பூனை, லவ் பேர்ட்ஸ், புறா, இன்னும் ஒரு சிலர் எக்ஸாட்டிக் பேர்ட்ஸ் வந்து வீட்டில் ஒரு சின்ன கேஜ் வச்சு அதுக்குள்ள வச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அவங்களுடைய அந்த ஃபர், ஏர் இதுலலாம் இருக்கக்கூடியதை நம்ம இன்ஹேல் பண்றப்போ, சுவாசிக்கிறப்போ அது நமக்கு ட்ரிகர் பண்ணலாம். அடுத்து நம்ம யூஸ்வலாக பெரும்பாலும் மஸ்கிட்டோ காயில்ஸ் யூஸ் பண்ணுவோம். அதை வந்து ரூம் எல்லாமே லாக் பண்ணிட்டு, டோர் எல்லாமே க்ளோஸ் பண்ணி, விண்டோஸ் க்ளோஸ் பண்ணிட்டு வைப்போம். ஸோ அப்படி இருந்துட்டு திரும்ப உள்ளே போய் படுக்க போனோம்னா அதை சுவாசிக்கிறப்போ அதனால ட்ரிகர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீட்டில் ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ் போகலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியதுல அதுல இருந்து வரக்கூடிய தூசு புழுதி தொந்தரவு பண்ணலாங்க. இது இல்லாம நமக்கு வீட்டில் மோல்ட்ஸ், அதாவது ஃபங்கஸ் மாதிரி இருக்கக்கூடியது ரொம்ப ஈரப்பதம் இருக்கக்கூடிய இடத்துல இருந்துச்சுன்னா அதை சுவாசிக்கிறப்ப அதுல இருந்து ட்ரிகர் ஆகலாம். அண்ட் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் கூட நமக்கு ஊதுபத்தி புகை, சாம்பிராணி புகை கூட ஒரு சிலருக்கு தொந்தரவு பண்ணும். அதெல்லாமே கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிட்டு அவாய்ட் பண்ணலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ஜஸ்ட் பெர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்க பக்கத்துலேயே யாரும் உட்கார முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப மூச்சு வாங்குதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு வீட்டில் தாளிக்கிறது வந்து கிச்சன்ல தாளிச்சாங்கன்னா கூட அவங்களால உட்கார முடியலன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சில ட்ரிகர்ஸ் இருக்கலாம். அதை நீங்க கவனிச்சு அவாய்ட் பண்ணீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடியதுல இருந்து நீங்க உங்களை காப்பாத்திக்கிட்டு தற்காத்துக்கிட்டு நம்ம சிம்டம்ஸ் அதிகமாகாம வச்சுக்கலாம். அண்ட் அவுட்டோர் ட்ரிகர்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, வெளியே போறப்ப வரக்கூடிய வெஹிக்கிள் டஸ்ட் அண்ட் எக்ஸாஸ்ட் புகை, தூசு, ரோட்ல இருக்கக்கூடிய புழுதி, அது இல்லாம பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் சைட்ஸ், டீப் எக்ஸ்கவேஷன்ஸ் நடக்கும், நமக்கு ரோட் போடுறது, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி இடத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு மாஸ்க் போட்டுக்கிறீங்க அப்படின்னாலோ, இல்லை ஃபுல் மாஸ்க் ஹெல்மெட் போட்டுக்கிறீங்க, அந்த மாதிரி இதெல்லாம் உங்களை வந்து கொஞ்சம் ப்ரிவென்ட் பண்ணி அதுல இருந்து சேஃப் கார்ட் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். அவுட்டோர் ட்ரிகர்ஸை நீங்க பெருசா அவாய்ட் பண்ண முடியாது. பட் அட்லீஸ்ட் இன்டோர் ட்ரிகர்ஸ்ல இருந்து நீங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு உங்களை சேஃப் கார்ட் பண்ணிட்டா ரொம்ப ஃப்ரீக்வெண்ட் asthma சிம்டம்ஸ்ல இருந்து நீங்க உங்களை தற்காத்துக்க முடியும். ஓகே.